குணத்திலே தங்கமான குணம், சொக்க தங்கம் கேப்டன் விஜயகாந்த். அதுபோல தான் விஜயபிரபாகரன். நேற்றைய தினம் எல்லா தினம் பார்த்தீங்கன்னா விருதுநகரில் ரெண்டு மூணு நாளாக இருந்து அங்கே என்னென்ன பிரச்சனை நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம தான் தோல்வின்னு வந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே விஜயபிரபாகரன் மைக்கில் அந்த பேசுகிற பேச்சுக்கு மக்கள் எல்லாம் நீங்கள் தோல்வி கிடையாது, நீங்கள் தான் வெற்றி, நம்மளை சூழ்ச்சி செய்து வெற்றி பெற்றார் என்று மக்கள் கரகோஷம் விட்டு சத்தம் போடுறாங்க. அவ்வளோ மக்கள் பாருங்க. சாதாரண இப்போ ஒரு நன்றி தெரிவிக்கத்தான் போயிருக்கிறாரு. இவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க. அப்போ ஓட்டு யாருக்கு போட்டிருப்பாங்கன்னு மக்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் விஜயபிரபாகரன் அவர்களை சூழ்ச்சியால் தான் வீழ்த்தியிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு சதி திட்டம். இன்னை அந்த தொகுதியில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பெற்றிருந்தாருன்னா அரசியல் களத்திலே கொஞ்சம் புரட்டி போட்டிருப்பார். என்ன ஒரு விஷயம்னா, இவருக்கு சில விஷயங்கள் தெரியும், மக்களுக்கு என்ன பண்ணணும், எப்படி நமக்குன்னு ஒரு தலைவன் வேணும் இல்லவா. விருதுநகர் தொகுதியில் ஒரு நல்ல ஒரு இதை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. மக்களுக்கு தேவையான ஒரு இளைஞன், ஒரு துடிப்பான ஒரு இளைஞன் வருதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஐம்பது வயசு நாற்பது வயசுக்கு பிறகு வரவங்க வந்து அது வேற விஷயம் அனுபவத்தால். ஒரு படித்த இளைஞர், ஒரு நல்ல இளைஞன் வரும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்தான். நேற்று அந்த மழையிலையும் சரி பொருட்படுத்தாமல் மக்கள் அவ்வளோ கூட்டத்தோடு மக்கள் நின்று எல்லாரும் பார்த்துக்கிட்டு விஜயபிரபாகரன் பேச்சை கேட்குறாங்க. அவர் பேசுகிறத கேட்டுட்டு எல்லாரும் நன்றி தெரிவிக்கிறார். அந்த பண்பாடு, அந்த குணம், அந்த விஷயமெல்லாம் கேப்டனோட பிள்ளைகிட்ட கட்டாயம் இருக்குதுங்க. ஏன்னா அவர் வளர்த்த பிள்ளை ரெண்டுமே சிங்கக்குட்டி. அவரே சொல்லியிருக்காரு, ரெண்டுமே சிங்கக்குட்டி. அதனால எதுக்கும் கவலைப்பட போகிறது கிடையாது. வெற்றியோ தோல்வியோ இருந்தாலும் அங்கே போயிட்டு பல பேருக்கு நன்கொடைகள் கொடுத்துருக்காரு. பட்டாசாலை தீ விபத்தில் இறந்தவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சிருக்கிறாரு. இந்த மாதிரி குணம் யாருக்கிட்ட வருமையா? இன்றைக்கி ஒரு படம் ஜெயிச்சுனாலே தூர போய் கொண்டாடிட்டு லண்டன் போயிருந்தாங்க. ஒரு வெற்றியாக தோல்வியாக இருந்தாலும் தூர போயிருந்தாங்க. ஆனால் தோல்வியோ ஏதோ ஒன்றாலும் நம்ம மக்களுக்கு நல்லது பண்ணணும் இறங்கி வந்த ஒரு தலைவன் தான் நமது விஜயபிரபாகரன். விஜயபிரபாகரன் என்பது வெற்றிக்கான அறிகுறி. நாளை அரசியல் களத்தில் ஒரு சரித்திரமாக வருவார். சரித்திர களத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக விஜயபிரபாகரன் நிலைத்திருப்பார் என்று நாம் பிரார்த்தனை பண்ணுவோம், வாழ்த்துவோம்.